මම ඇහුවා කොහොමද මේ ටයිම් එක ඇලොකේට් කරන්නේ අද දවස මට
எனக்கு எப்படி நேரம் ஒதுக்கப்படும் அது தொடர்பில் எந்த விடயமும் கூறப்படவில்லை. நாளை எனக்கு நேரம் இருக்கின்றதா இல்லையா என்பது தொடர்பில் கேட்பதற்கு சென்றேன். அங்கிருந்த அதிகாரிகள் என்னை இன்னும் ஒரு அறைக்கு அழைத்துச் சென்றனர். அதன்போது நாளை மாலை 4 மணிக்கு எனக்கு நேரம் வழங்க முடியும் என கூறினார்கள். நீங்கள் எப்படி ஒழுங்குபடுத்துகின்றீர்கள் என்று நான் கேட்டேன். அதன்போது சுஜித் என்பவருடனும் இன்னும் ஒரு நபருடனும் கதைக்குமாறு கூறினார்கள். அவர்கள்தான் தீர்மானிப்பதாக தெரிவித்தார்கள். அப்போது நான் கூறினேன், அவர்கள் தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது, நான் கட்சித் தலைவர், அதற்கு சரியாக எனக்கு பதில் வழங்க வேண்டும் என கோரினேன். அப்போது இந்த சுஜித் என்ற நபர் என்னை தாக்கினார். இவருக்கு என்னுடைய தந்தையின் வயது, நான் அவரை தாக்க விரும்பவில்லை.
වයස මට මෙයාව ගහලා මෙයාව මම CPR කරන්න වෙනවා මේක ඇතුලේ.
අපිට කාලය ඉතාම කෙටිනේ, ඒ නිසා.
ඒ නිසා ගැහුවේ නෑ. Thank you.
சம்பவம் தொடர்பில் நாம் எதிர்க்கட்சி தலைவர் காரியாலயத்திலிருந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சீவ பெரேரா மற்றும் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் வினவினோம்.
කිසිම අවස්ථාවක මම එතුමාට පහර දීමට කටයුතු කෙරුවේ නෑ. නමුත් යම් සිද්ධියක් ඇති වුණා. විපක්ෂ නායක කාර්යාලය.
எத்தருணத்திலும் நான் அவர் மீது தாக்குதல் நடத்தவில்லை.
මොකද එතුමා විපක්ෂ නායක කාර්යාලයට ඇවිල්ලා ඉවරලා විපක්ෂ නායක ලේකම්තුමත් එක්ක බහින්බස් වීමක් සිද්ධ වෙනවා දැක්කා.
ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் ஒரு சம்பவம் இடம்பெற்றது. அவர் எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்துக்கு வந்து எதிர்க்கட்சி காரியாலய செயலாளருடன் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டார்.
මම මේ අවස්ථාවේ වාඩි වෙලා හිටියේ එහා පැත්තේ කොටුවේ. එතෙන්දී එතුමා මොකක් හරි සිලෙක්ටිව් කොමිටි එකට එතුමාව පත් කෙරුවේ නෑ කියන එක සම්බන්ධව තමයි බහින්බස් වීම සිද්ධ වුණේ.
அதனை நான் கண்டேன். தெரிவுக்குழுவுக்கு அவரை நியமிக்கவில்லை என்ற விடயத்தை அடிப்படையாக வைத்து இந்த வாய்த்தர்க்கம் இடம்பெற்றது.
ඉතින් එතෙන්දී මමත් අලවතුමත් වාඩි වෙලා හිටියේ එහා පැත්තේ කොටුවට.
அங்கு நானும் அலவத்துவலவும் அமர்ந்திருந்தோம். அதன்போது அலவத்துவல அவர்கள் இவ்விடயத்தை கட்சித் தலைவருடன் அல்லது சபாநாயகருடன் பேசி திருத்திக் கொள்ளுமாறு குறிப்பிட்டார்.
ඉතින් අලවත්තු මහත්මයා ඒ අවස්ථාවේදී ප්‍රකාශ කරලා කිව්වා මේක පක්ෂ නායකතුමා එක්ක හරි කතානායකතුමත් එක්ක හරි කතා කරලා මේක විසඳගන්න කටයුතු කරන්නයි කියලා.
ஆனால் அவர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போது நான் உங்களுடன் கதைக்க வரவில்லை என கூறினார்.
නමුත් ඒක එතුමා පිළිගත්තේ නෑ. එතුමා කිව්වා ඔබතුමාට එක්ක නෙමෙයි මම කතා කරන්න ආවේ කියලා.
அப்போது எங்களுக்கு தெரிந்ததை தான் உங்களுக்கு நாம் கூறுகிறோம் என்று தெரிவித்தேன்.
ඒ පාර මම කිව්වා නෑ අපි දන්න දේ තමයි ඔබතුමාට කියලා දුන්නේ.
இது தொடர்பில் எதிர்க்கட்சி தலைவர் காரியாலயத்தில் உள்ளவர்களை திட்டியோ அல்லது ஏனைய அதிகாரிகளுடன் வாய்த்தர்க்கம் செய்தோ எந்த பயனும் இல்லை என கூறினேன்.
ඔබතුමා ඒ අනුව කටයුතු කරන්න නැත්නම් මේ විපක්ෂ නායකතුමාටවත් එහෙම නැත්නම් විපක්ෂයේ ඉන්න මන්ත්‍රී කාර්ය මණ්ඩලයටවත් එක්ක මේ සම්බන්ධ බහින්බස් වෙලා ඒගොල්ලන්ට බැන වැදිලා මේ කටයුතු කරන එක සාධාරණ නෑ කියලා.
அது நியாயம் இல்லை என தெரிவித்தேன். அப்போது அவர் என்னை பார்த்து, உங்களுக்கு இது தேவையில்லை, உங்களுக்கு இதை பற்றி என்ன தெரியும், உங்களை விட அதிகமாக தெரிந்து கொண்டே இங்கு வந்துள்ளோம் என தெரிவித்தார்.
එතෙන්දී එතුමා කිව්වා ඉතින් ඔබතුමාටත් අදාළ නෑ මේක. ඔබතුමාලා කවුද මොනවද දන්නේ?
அப்போது அவர் என் மீது தாக்குதல் நடத்த முற்பட்டார்.
ඔබතුමාලා මේක අපි ඊට වඩා දේවල් ඉගෙන ගන්න මෙතනට ඇවිල්ලා තියෙන්නේ.
எதிர்க்கட்சி தலைவர் காரியாலயத்தில் நடந்து கொள்ள தெரிந்து கொள்ளுங்கள், இப்படி செயல்பட வேண்டாம் என தெரிவித்தேன்.
ඔබතුමාලා ඉන්න ඇති කියලා මෙතනදී ඉදිරියට ආවා මට මේ පහර දෙන්න ඔබතුමාලා දන්නේ නෑ කියලා. මං කිව්වා ඒව කරන්න ලෑස්ති වෙන්න එපා ඔබතුමා. මේ විපක්ෂ නායකතුමාගේ කාර්යාලය මෙතන හොඳට හැසිරෙන්න ඉගෙන ගන්න.